அன்புள்ள இயேசுவே, நாங்கள் வாழும்படியாக எங்கள் பாவங்களை எல்லாம் உம்மேல் ஏற்றுக்கொண்டு உமது ஜீவனையே எங்களுக்காக கொடுக்க முன்வரும் அளவிற்கு எங்களை நேசித்த உமது பெரிய அன்பை எங்களால் ஒருபோதும் முழுவதுமாய் விவரித்து கொள்ள இயலாது. பாவத்தின் பயங்கரத்தையும் ஒவ்வொரு மனிதருக்காகவும் நீர் செய்த மறக்க முடியாத தியாகத்தின் முக்கியத்துவத்தையும் நாங்கள் புரிந்து கொள்ளும்படி நீர் எங்கள் பாஸ்கா ஆட்டுக்குட்டியாக எங்களுக்காக அகோரமான மரணத்தை ஏற்றுக்கொண்டீர். நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்தார் என்று எழுதியிருக்கிறபடி ஒரு காலத்தில் தேவனுக்கு தூரமாகவும் அநேக முறை காணப்பட்ட நாங்கள் தேவனிடத்தில் திரும்பி வரும்படி ஒரு வழியை உண்டு பண்ணினீரே. எங்கள் எல்லோருடைய தண்டனைகளையும் உம்மேல் ஏற்றுக்கொள்ள நீர் முன்வந்தது ஏனோ என்று சில சமயங்களில் ஆச்சரியப்படுகிறோம். உமது தியாகத்தின் பலனாக நாங்கள் இனி பாவிகள் என்றோ குற்றவாளிகள் என்றோ தேவனால் கைவிடப்பட்டவர்கள் என்றோ அழைக்கப்படுவதில்லை. மாறாக நீர் எங்களை நீதிமான்களாகவும் பரிசுத்தவான்களாகவும் மாற்றியிருக்கிறீர். நீர் எங்களுக்காக செலுத்தியிருக்கும் அன்பை எங்கள் உள்ளம் திறந்து இன்றைய தினம் ஏற்றுக்கொள்கின்றோம். உம்முடைய தியாகம் அனுதினமும் எங்களை புதிதாக்கி மாறுபட வைக்கிறது. எங்களுக்குள் தொடர்ந்து கிரியை செய்து உம்முடைய தியாகத்திற்கும் அன்பிற்கும் எங்கள் இதயங்களை நன்றியோடு இருக்க செய்யும். இந்த ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆமேன். என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி, என் முழு உளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே, என்றென்றும் மறவாதே. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே. ஆமேன்.